வெயிலுக்கு நம் உடம்பை நீர்ச்சத்துடன் வைக்கக்கூடிய ஒரு பழ ஜூஸ். சுகர் இருக்கிறவங்களும் இந்த பழ ஜூஸ் எவ்வளோ ஒரு நன்மை பயக்குது, எப்படி அவங்க எடுத்துக்கலாம்ன்றதையும் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to Kappiya's village kitchen. இப்போ நம்ம பார்க்குறது வந்துட்டு Malay apple, rose apple, water apple இப்படின்னு பல பெயர்கள் சொல்கிறாங்க. இதை வந்து நல்லா பழுத்தருச்சுன்னா அது உள்ளே வந்து அந்த விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து காய வச்சு பொடி பண்ணி சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு நாளைக்கு இரண்டுலேருந்து மூன்று வேளை தராங்க. அதே மாதிரி எந்த கெட்ட வித சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் அவங்களுக்கு கூடிய விரைவில் அந்த சுகர் குறையிறதையும் நிரூபிச்சிருக்கிறாங்க. இப்போ இதை நாம் ஒரு ஜூஸ் போட போகிறோம். இதை வந்து ஊறுகாவாகவும் செய்வாங்க. இந்த பழத்தில் இப்போ இதிலெல்லாம் கொட்டை இருக்காது, இது சாப்பிடக்கூடிய வகையில் இப்போ இருக்குது. அதனால் நாம் இதை நறுக்கி எடுத்துட்டு இது கூட ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் எலுமிச்சை சாறு பிழிஞ்சு நாம் எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு வரும். கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்து கொஞ்சம் சில் தண்ணி சேர்த்து நம்ம ஜூஸ் அடித்து குடிச்சிக்கலாம். சுகர் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிறது நல்லது. சர்க்கரை சேர்க்காமல் அவங்க இதை அடித்து ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கலாம். இந்த பழம் அதிகமாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளில், அதாவது சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் அதிகமாக இருக்குது. இதை பயன்படுத்தி jelly, pickle, rose wine, white wine இதெல்லாம் செய்கிறாங்க. இதில் ப்ரோட்டீனும் ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி விட்டமின் ஏ, விட்டமின் சி அதிக அதிகமாக இருக்குது. க்ளூட்டன் ஃப்ரீ, க்ளூட்டன் எஃபெக்ட் இருக்கிறவங்களுக்கும் இந்த பழ ஜூஸ் வந்து ரொம்பவே நன்மை பயக்கும். அதனால் தாராளமாக குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை எல்லாருக்குமே இந்த வெயில் காலத்துக்கு இதை கொடுக்கலாம். நம்ம உடம்பை ஹைட்ரேட்டடோடு வச்சிருக்கிறதுக்கு ஒரு சிறந்த உணவும் கூட. செய்து பாருங்கள். நன்றி.